அன்பான ஜோதிட நண்பர்களே, எமதினிய மாணவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது இருபத்தேழு நட்சத்திரக்குரிய பலன்களிலே பத்தாவது நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்துக்குரியது. சிவந்த கண்கள், கல்வியில் திறமை, சாஸ்திர ஆராய்ச்சி, தர்ம சிந்தனை, பரோபகார சிந்தனை, செல்வந்தர், மந்தமான குணம், செலவு அதிகம் செய்தல், வியாதிகள், கௌரவத்துடன் பரிசுத்த குணம், இரண்டு தாரம், பிறர் பொருளை ஆசைப்படுதல், பலவான், மனைவியிடம் அடங்கிய கணவன், கணவனிடம் அடங்கிய மனைவி, பெண்கள் பேச்சுக்கு அதிக மதிப்பு கொடுத்தல், வசியப்படுத்தக்கூடிய மதுரமான பேச்சுக்களை கொண்டவர், சுற்றுப்பயணம் செய்வதில் ஆர்வம், வலது பக்கத்தில் மறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் இந்த வீடியோவை உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.